ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இந்த வருஷம், அதாவது சோபகிருத வருஷத்துடைய மகா சிவராத்திரியினுடைய ஆரம்பமாக வெள்ளிக்கிழமை, அதாவது 8ஆம் தேதி மார்ச் மாதம் 2024 வருகின்ற அற்புதமான மகா சிவராத்திரியினுடைய ஆரம்ப காலமாக அன்று நடக்கின்ற பிரதோஷத்திலே பெரும் அற்புதங்கள் நமக்கு கிடைக்காத, நாம் வேண்டிய, நாம் நினைக்காத அத்தனையும் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். அன்றைய சிவராத்திரியிலே, அன்றைய பிரதோஷத்திலே என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நாம் சொல்வதெல்லாம் வாத்தியார் சொன்னது. இந்த வருஷத்திலே அற்புதமான இந்த மாதத்தினுடைய ஆன்மீக இதழான அகஸ்திய விஜயத்திலே கொடுக்கப்பட்டதை அப்படியே உங்களுக்கு ஒலி வடிவமாக, ஆடியோவாக, அதாவது தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டிருக்கு. இந்த வருடம் பூரா சோபகிருத வருஷத்தில் ஓம் சர்வ மங்கள சக்தியைச்ச வித்மகே ஓம் சர்வ ஜீவ அரட்சகைச்ச தீமகி தன்னோ பூர்ண மங்களி பிரச்சோதயாத்துன்னு அநேகமாக படிச்சிருப்போம், பார்த்துருப்போம், சொல்லியிருப்போம். அதனுடைய பலன் இந்த சிவராத்திரியிலே கோடான கோடி பலனாக மாறுவதற்கு சத்குரு நமக்கு அருளுகின்றார். அதனால் இந்த மகா சிவராத்திரி எதை தவற விட்டாலும், இந்த மாதிரி சிவராத்திரியில் எத்தனையோ ராத்திரி வருது. ஆனால் மாசி மாதம் வருகின்ற மகா சிவராத்திரி, வெள்ளிக்கிழமை வருகின்ற மகா சிவராத்திரி, குருவை அடைய வேண்டும், குரு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இயங்குகின்றவருடைய ஒரு அந்த ஆசையானது நிறைவேறும் மகா சிவராத்திரி. குழந்தைகளை திட்டியும் பேசியும் வைதும் வெள்ளிக்கிழமைகளே அந்த குழந்தைகளை கதறவிட்டும் செய்த தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்திற்கு நிவர்த்தி தரும் சிவராத்திரி. அம்பிகை நேரடியாக தரிசனம் செய்யும், குளிர்ந்த காற்று வீசும், மேக கர்ஜனை வரும், புண்டரீகம், ஐராவதம், இப்படி இந்திரலோகத்தினுடைய 8 திசையினுடைய யானைகள் சேர்ந்து வருகின்ற சிவராத்திரி. இப்படி இந்த சிவராத்திரியை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் எல்லோரும் தயாராக வேண்டும். ஏனென்றால் இந்த காலத்திலே நாம் ஏதோ சுகங்கள் சந்தோஷம் என்று நாம் இருக்கின்ற இடத்திலே சந்தோஷமாக இருக்கின்றோம். ஆனால் இந்த சந்தோஷத்திற்கு மூல ஆணி வேறாக இதையெல்லாம் மிஞ்சுகின்ற எதிர்காலத்திலே நம்மை போல நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய உறவினர்கள், எதிர்கால சந்ததியினர், பேரன் பேரன் கத்தி தலைமுறையினர் சிறக்க வேண்டும் என்று சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் இந்த அருமையான ஆன்மீக புண்ணிய சொத்தையும் நீங்கள் சேர்த்து விடுவீர்கள். ஆகையினால வாத்தியார் சொன்னதையும் நாம் எடுத்து சொல்வதும் நமது கடமைகளில் இது ஒன்றாக இருக்கின்றது. மங்களம் மங்காமல் காக்கும் இந்த மகா சிவராத்திரியினுடைய அற்புதத்தை எல்லாம் பார்ப்போம். அங்கே சிறுகுடியை பற்றி பார்ப்போம். சிறுகுடியில் என்ன பார்க்கணும், இந்த செவ்வாயை பற்றி என்ன பார்க்கலாம், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு நன்மை தரும் சிவராத்திரி, இப்படி இந்த மகா சிவராத்திரியிலே ரத்தன கம்பளம் போடுவது, இப்படி பல பொருள்கள் கூடிய அற்புதமான சிவராத்திரியை ஒரு குறைந்தது 4, 4, 5 பாகமாக பிரித்து ஒவ்வொன்றாக தருகிறோம். தவறுகள் இருக்கலாம், சொல் எழுத்து பிழைகள் இருக்கலாம், கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் தயவு செய்து அதை பிழை பொறுத்து மன்னித்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம்.